பொன்னாங்கண்ணி கீரையை இது மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். குட்டியாக கட் பண்ணிட்டோம், சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும் எவ்வளோ முடியுதோ. அப்புறம் தேவையான பொருள் வந்து வெங்காயம், பூண்டு நசுக்கி வச்சுக்கணும், பத் காஞ்ச மிளகாய் தேவையான காரத்துக்கு எடுத்துக்கணும், உளுத்தம் பருப்பு, கடுகு. இப்போ வானல் வச்சுட்டு எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போடணும், உளுத்தம் பருப்பு போடுங்க, காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க, பூண்டு, வெங்காயம் போட்டுக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவுக்கு இப்போயே வதங்க சொல்லி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, light and golden golden colour வந்துடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க பொன்னாங்கண்ணி கீரையை ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணி விட்டுட்டு இது நல்லா கலரி விடுங்க. தண்ணி ஆட் பண்ண தேவையில்ல, இதுலேருந்தே தண்ணி வரும். ஸோ நல்லா சிம்மில் வச்சுட்டு கேஸை நல்லா இது மாதிரி வதக்கி இந்த மாதிரி கலரி விட்டுட்டே இருங்க. இப்போ நல்லா கீரை வந்து நல்லா வெந்துடுச்சு, தண்ணியே நம்ம ஆட் பண்ணவில்லை. இப்போ ஸோ இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ கேஸை நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. சிம்மிலே வச்சு பண்ணணும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட ஆகும் பாயில் ஆகிறதுக்கு. ஸோ வெயிட் பண்ணி இப்போ ரெடி ஆயிடுச்சு சுவையான பொன்னாங்கண்ணி கீரை பொரியல்.